என்னால் முடியாது என்று ஒதுங்கிய நடிகர் திலகம் sivaji Ganesan, அதை முடித்து காட்டிய பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜன். வசனத்திலும் நம்ப முடியாத குரல் வளம். என்ன நடந்தது என்ற சுவாரஸ்யமான தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I am C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமா உலகில் நடிப்பு பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்படும் நடிகர் திலகம் sivaji Ganesan முடியாது என்று சொன்ன பிறகு அதை முடித்து காட்டிய பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜன் தான் பேசிய வசனத்தை இன்னும் மக்கள் மத்தியில் பிரபலமான வசனமாக பதிய வைத்துள்ளார். அது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளியான படம் ஞான ஒளி. சிவாஜி, விஜய நிர்மலா, சாரதா, ஸ்ரீகாந்த், மேஜர் சுந்தரராஜன், மனோரமா உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த திரைப்படத்திற்கு வியட்நாம் வீடு சுந்தரம் கதை திரைக்கதை எழுதியிருந்தார். ஆண்டனி என்ற சிலுவை செய்யும் தொழிலாளியாக இருக்கும் சிவாஜி மீது குற்றச் செயல்கள் இருக்கும் என்பதால் அவரின் நெருங்கிய நண்பரான I P S அதிகாரி மேஜர் சுந்தரராஜன் அவரை கைது செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்வார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவரின் முயற்சி வீணாகிவிடும் நிலையில் சில வருடங்கள் வெளியூர் சென்ற மேஜர் சுந்தரராஜன் மீண்டும் ஊர் திரும்பும் போது சிவாஜி வேறு மாதிரியாக இருப்பார். அருண் என்ற பெயரில் பொதுமக்களுக்கு நன்மை செய்யும் ஒரு பெரும் பணக்காரனாக இருக்கும் சிவாஜியை பார்க்கும் மேஜர் சுந்தரராஜன், இது நமது நண்பன்தான், ஆனால் எப்படி கைது செய்வது என்று யோசிப்பார். ஆனாலும் ஒவ்வொரு முறை அவரை கைது செய்ய போகும்போதும் தோல்வியே சந்திப்பார். இதனிடையே தனது நண்பன் தன்னை கைது செய்ய நினைக்கிறானே என்று வருத்தப்படுவதா, அல்லது நல்ல நிலையில் இருந்து இந்த மக்களுக்கு பல உதவிகள் செய்ததை நினைத்து சந்தோஷப்படுவதா என்று மனதிற்குள் நினைத்துக் கொள்வார் sivaji Ganesan. அந்த நேரத்தில் சிவாஜியின் மனதில் இருந்து பாடும்படியான ஒரு பாடல்தான், தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள், ஆயிரம் நன்மை தீமைகள் நாங்கள் செய்கின்றோம், நீங்கள் அறிவீர் மன்னித்தருள்வீர். ஓ my Lord, pardon me. உங்கள் மந்தையிலிருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
என்ற இந்த பாடலை பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடியிருப்பார். இந்த பாடல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதோடு மட்டுமல்லாமல் இன்றும் ஒரு பேசப்படக்கூடிய ஒரு பாடலாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பாடலுக்கு இடையில் வரும் வசனங்கள் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. உங்கள் மந்தையிலிருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன, இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே என்ற இந்த பாடலில் வரும் இந்த வசனம் இன்றும் பல மீம்ஸ் மற்றும் காமெடிகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பாடலை பாட பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜனை வரவழைக்கப்பட்ட போது பாடலுக்கு இடையில் வரும் இந்த வசனங்களை சிவாஜியை வைத்து பதிவு செய்யலாம் என்று படக்குழுவினர் விரும்பியுள்ளனர். ஆனால் சிவாஜி என்ன காரணத்தினாலோ தன்னால் முடியாது என்று கூறியுள்ளார். அதன் பிறகு ஒரு மிமிக்ரி கலைஞரை அழைத்து வந்து சிவாஜியை போலவே பேச வைத்துள்ளனர். ஆனால் அதுவும் தோல்வியில் முடிந்துள்ளது. அதன் பிறகு பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜன் நானே பேசுகிறேன் என்று கூறி சிவாஜியைப் போலவே பேசியுள்ளார். பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜனின் குரலில் வெளிவந்த இந்த வசனமும் இந்த பாடலும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வெற்றி அடைந்தது. அதேபோல் முதல் முறையாக ஒரு கிறிஸ்டியன் பாடல் பதிவு செய்யப்படுவதால் நான்கு பாதிரியார்களை வரவழைத்த இசையமைப்பாளர் m s viwanathan இந்த பாடலை திரும்ப திரும்ப அவர்களுக்கு பிளே செய்து காட்டி திருத்தம் இருந்தால் சொல்லுங்கள் என்றும் கூறியுள்ளார். அவர்கள் ஒப்புதல் அளித்த பிறகு இந்த பாடல் படத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தன்னால் பேச முடியாது என்று ஒதுங்கிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வசனத்தை பேசி பாடி காட்டிய டிஎம்எஸ்ஸின் அந்த பாடலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு பிரபலத்தின் சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.